கமாடிட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லாதீங்க.
Trading.
Trade in commodity, invest in stocks ரெண்டுமே வேற.
முதலீட்டாளர்களுடைய ஆர்வம் எப்படி இருக்கு இந்த ட்ரேடிங்ல? ஏன் இன்னும் கூடுதல் ரிசர்வேஷனை அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்திக்கிட்டு ஏன் ரிசர்வேஷன் வைக்க கூடாது? அது
வைக்கலாம் கார்த்தி, பட் அதே சமயத்தில் டிமாண்டும் இங்கே ஹையாக இருக்குன்ற நான்.
$20ல trade இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயில நம்ம முதலீட்டாளர்கள் என்ன பண்ணணும்?
கச்சா எண்ணெயில் வந்து கச்சா எண்ணெய் மட்டும் இல்லை, தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், காப்பராக இருக்கட்டும், மாற்றங்கள் வந்து நிகழ்ச்சி முடிக்கிறதுக்குள்ள உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன்.
சொல்லுங்க சார்.
கச்சா எண்ணெய் பற்றி கேட்கலாமா இல்லை வேற ஏதாவது கேள்வி கேட்க போறீங்க?
இல்ல கேளுங்க, தெரிஞ்சா பதில் சொல்ல போறேன், இல்லைன்னா திருப்பி உங்ககிட்ட திருப்பி விட்டுருவேன்.
சரி,
ஏர்லி ரிட்டையர்மெண்ட் வேணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
இப்பதான் crude oil விலை கம்மியாயிருச்சு, பெட்ரோல் விலையை கொஞ்சம் கம்மி பண்ணா என்னப்பா அப்படின்னு இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் மாத்தி மாத்தி நாங்க பண்ண மாட்டோம் 3 ரூபா 5 ரூபாங்கிறதெல்லாம் அந்த பேசு பொருளா போயிட்டு இருந்த டைம்ல, ஸோ இன்னும் அந்த 100லயே வச்சிருக்காங்க. 0ல போச்சு வாங்கியிருப்பாங்க, 20ல இருந்தது வாங்கியிருப்பாங்க, 30ல இருந்தது வாங்கியிருப்பாங்க, வாங்கி ரிசர்வ் வச்சிருக்காங்களா என்னங்கிறதெல்லாம் தெரியல.
இருக்கு இருக்கு நம்மகிட்டே ஸ்ட்ராட்டஜிக் பெட்ரோலியம் ரிசர்வ் இருக்கு.
இருக்குல்ல. ஸோ அப்ப ஏன் நம்ம மக்களுக்கு அதை கொடுக்க மாட்டாங்க?
நம்ம வந்து வாங்குறது ஆவரேஜ் அந்த ரிசர்வ் ப்ரைஸ் ஒரு குறிப்பிட்ட லெவல் இருக்கும் Karthik.
ம்.
There will be average reserve price. நம்ம வந்து தொடர்ச்சியாக இப்போ சைனா மாதிரி பல்காக வாங்கி இந்த மாதிரி சேவ் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி நம்ம இன்னும் பில்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே.
நமக்கு ஸ்ட்ராட்டஜிக் பெட்ரோலியம் ரிசர்வ்னு இருக்குது, 1 மில்லியன் பேரல் அந்த மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க.
இருக்கு. சரி.
பட் என்னென்னா நம்மளோட டிமாண்டும் அவ்வளோ ஹையாக இருக்குது கார்த்தி. அந்த ரிசர்வ் வந்து அப்படியே பில்ட் பண்ணி வைக்கணும்.
கண்டிப்பா.
இருங்க, பில்ட் பண்ணி வைக்கணுன்றது நம்மளால சைனா மாதிரி பண்ண முடியும். ஏன்னா சைனா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 75-80% வந்து எலக்ட்ரிக்காக மாறிட்டான்.
சரி.
அப்போ இந்த கச்சா எண்ணெய் யாருக்காக? அப்போ அவன் ரிசர்வ் பில்ட் பண்ணலாம்.
ஆ.
குறைந்த விலையில போகும்போது கூடுதலாக பேரல் வாங்கி ரிசர்வை தான் வைக்கிறாங்க. ஐசி என்ஜின் இல்லைன்னுலாம் சொல்லலை, 20-25% இன்னும் ரெகுலர் என்ஜின்ஸ் தான் ஓடுது.
சரி.
பட் எலக்ட்ரிக்காக மாறும்பொழுது அவனோட பம்ப் டிமாண்ட்ஸ் வந்து குறையும்.
ஓகே.
அப்போ ஸ்ட்ராட்டஜிக்காக ஸ்டோர் பண்ணக்கூடிய வாய்ப்பு. நமக்கு வந்து எலக்ட்ரிக் அடாப்ஷன் இன்னும் இன்ஃபென்சியில் தான் இருக்குது.
ஓ! ஓகே.
உங்கள் ரெகுலர் கன்சம்ஷனுக்கே தேவை, அதை போக தான் உங்களால் ரிசர்வ்ல ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ உங்களோட ஆவரேஜ் ஸ்டோரேஜ் ப்ரைஸ் இல்லை ஆவரேஜ் ரிசர்வ் ப்ரைஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் இருக்கும்.
ஓகே.
அந்த லெவலுக்கு மேலே வச்சாதான் அரசாங்கத்துக்கும் அந்த டேக்ஸ் பெனிஃபிட்டு, பொதுமக்களுக்கு பொதுவாக நலன் செய்யக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இந்த மாதிரி வச்சாதான் முடியும். அதனால தான் அதுக்கு ஜிஎஸ்டியும் கொண்டு வரல. பல விஷயங்கள் செய்யாததுக்கும் செஞ்சதுக்கும் கூடிய காரணமும் இதுதான். So that is why it is like.
சரி சார். ஏன் இன்னும் கூடுதல் ரிசர்வேஷனை அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்திக்கிட்டு ஏன் ரிசர்வேஷன் வைக்க கூடாது? அது
வைக்கலாம் கார்த்தி, பட் அதே சமயத்தில் டிமாண்டும் இங்கே ஹையாக இருக்குன்ற நான். நீ ரிசர்வ் மட்டும் பில் பண்ண முடியாது, ரிசர்வ் மட்டுமே பில் பண்ண முடியாது.
ஆ.
உனக்கு ரெகுலர் கன்சம்ஷனுக்கான crude oil னு உனக்கு தேவை இல்லையா? நமக்கு தேவை. நம்ம வாகனங்கள் அதிகரிக்கிறது.
கரெக்டு.
எந்த விதமான வாகனங்கள் அதிகரிக்குது? ரெகுலர் வாகனம் தான். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அடாப்ஷன் கூடுது.
ம். ம்.
பட் இதுக்கு மேட்ச் பண்ணுற ஈடாகிறதுக்கெல்லாம் முடியாது இல்லை, இப்போதைக்கு முடியாது.
கரெக்ட்.
அப்படி இருக்கும்பொழுது மோர் வெஹிக்கிள்ஸ் தான் புஷ் பண்ணுறீங்க. இப்போ ஆட்டோ செக்டர் வளருது, ஸ்டாக் மார்க்கெட்டில் பேசுகிறோம்.
ஓகே ஓகே சார், புரியுது.
அப்போது அதுக்கு சப்ளை எங்கேருந்து கொடுப்பீங்க? நீ ரிசர்வ்ல தூக்கி வைக்கிற, நான் கொடுக்க மாட்டேன்னா பம்ப் ப்ரைஸ் ஏற ஆரம்பிச்சிடும்.
சப்ளைக்கு கரெக்ட். Yes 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 balance பண்ணி ஆகணும்.
so ரெண்டுமே ஒரு பேலன்ஸ் பண்ணி ஆகணும்.
Super sir.
அதனால தான் நம்ம வந்து க்ரூடு தங்கத்த அளவுக்கு ஹையஸ்ட் க்ரூட் இம்போர்ட்டரும் நம்ம தான்.
ஆ.
அதனால தான் ரஷ்யாவை நோக்கி நம்ம க்ரூடு இம்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா அவன் ரஷ்யா வந்து அந்த நாடு வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட விலையில க்ரூடு தரான். நமக்கு அதை ரிஃபைனிங் கேப்பபிலிட்டி பண்ணி அது நம்ம கோவிட் டைம்லலாம் நிறைய யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் தான் எக்ஸ்போர்ட் பண்ணோம். நம்ம நாட்டுக்கும் அந்த பயன் அடைஞ்சது. பம்ப் ப்ரைஸ் ஸ்டேபிளாக இருந்தது, ரிஃபைனிங் கம்பெனிஸ் பெனிஃபிட்டாக இருந்தது, எல்லாமே இருந்தது.
ம்.
இப்போ இந்த பேன் வந்த உடனே தான் இப்போ பிரச்சனை ஆரம்பிக்கிறோம்.
Super sir.
புரியுதா உங்களுக்கு அந்த சேலஞ்சு?
புரியுது புரியுது. Yes yes.
அப்போ அதனால அந்த டைம்ல கொஞ்சம் ரிசர்வும் பில்ட் பண்ணியிருக்க கூடும், பண்ணியிருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல, பண்ணியிருக்காங்க.
ஓகே
பட் சைனா மாதிரி நீங்கள் பில்ட் பண்ணணும்னா இந்த டிமாண்ட் குறைஞ்சாதான் மீதி வர்றது எல்லாமே விலை குறைய குறைய உங்களால் வாங்கி ரிசர்வ்ல எடுக்க முடியும்.
சார், இப்போ இவ்வளோ பேசியிருக்கீங்க சார். இவ்வளோ டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு க்ரூடு ஒரு கமாடிட்டியை வந்து அதிக ஹையஸ்ட் வால்யூம் இதுதான் வந்து நீங்க சொன்னீங்க trade ஆயிட்டு இருக்கிறது, ட்ரேடட் ஆகிறதுக்கு.
ஆமாம் ஆமாம், ட்ரேடட்
ஸோ இதுல வந்து முதலீட்டாளர்களுடைய ஆர்வம் எப்படி இருக்கு இந்த ட்ரேடிங்ல?
கமாடிட்டி செக்மெண்ட்டு இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக டேக் ஓவர் ஆகலை கார்த்தி. டேக் ஆஃபே ஆகலை, டேக் ஆஃபே ஆகலை.
ஓகே. ம்.
ஒரு சில பேர் இது என்ன பண்ணுறாங்க, நம்ம நாட்டில் வந்து MCX வந்து ட்ரேடிங் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, என்கரேஜ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய மினி கான்ட்ராக்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. இது இன்டர்நேஷ்னலாக உங்களுக்கு கிடைக்காது.
ஆஹா.
இப்போ crude oil வந்து crude oil மினின்னு ஒன்று இருக்குது.
சரி.
ஓகே, நேச்சுரல் கேஸில் நேச்சுரல் கேஸ் மினி கான்ட்ராக்ட் இருக்குது.
ஆ.
சில்வரில் சில்வர் மினி மைக்ரோன்னு ஒன்று இருக்குது.
ஆ.
கோல்டில் கோல்ட் லீஃப், கோல்ட் பெட்டல். இந்த மாதிரி நான் சொல்கிற கான்ட்ராக்ட்ஸ் எதுவுமே உலகத்தில் கிடைக்காது.
ஓ, இது ஏன்னா ரேட் கம்மியா சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்கிறேன், அப்படி இல்லை.
ஆ.
ஏன் அப்படின்னா மார்ஜின் ரெக்குவயர்மெண்ட் வந்து வேறு மாதிரி வரும்.
ஓ.
Crude oil வந்து இன்டர்நேஷ்னல் கமாடிட்டி, அதுக்கு வந்து ஒரு செட் கான்ட்ராக்ட், 100 பேரல், இதுதான் கான்ட்ராக்ட்.
ம்.
100 பேரலுக்கான மார்ஜின் நீங்கள் 10% வச்சு கட்டிங்கன்னா எங்கேயோ போயிடுவாங்க. ஸோ ஒரு சராசரி மனிதன் வந்து அதில் trade பண்ண முடியாது.
ஆ. ஓகே.
நீங்கள் எஃப்என்டோவில் ஈக்விட்டி செக்மெண்ட்டில் எஃப்என்டோ பண்ணுற மாதிரி நீங்கள் இதில் பண்ணுவோம். நார்மல் மேனால் trade பண்ணாத அவ்வளோ மார்ஜின் உங்களுக்கு தேவைப்படும் ஒரு கான்ட்ராக்ட்.
ம். ம். ம்.
ஏன்னா அது 100 பேரல்ஸ். இது வந்து மினி கான்ட்ராக்ட் ஆக்கி அதுக்கு சைஸ், அந்த மார்ஜின் ரெக்குவயர்மெண்ட்டை குறைச்சி சைஸும் குறைச்சி உங்களுக்கு கான்ட்ராக்ட் கிரியேட் பண்ணி தராங்க ஃபர்ஸ்ட்.
ம்.
அதே மாதிரி நேச்சுரல் கேஸுக்கு இருக்குது, கோல்டு சில்வருக்கும் இருக்குது. இது இன்டர்நேஷ்னலாக உங்களுக்கு கிடைக்காது.
ஓகே.
நீங்கள் நைமெக்ஸ் காமெக்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்டே இருக்காது.
ஓகே.
கோல்டு மெகா அவ்வளோதான், ஒரே ஒரு கான்ட்ராக்ட் தான் அது. சில்வர் ஒரே ஒரு கான்ட்ராக்ட் தான், ஜிங்க் ஒரே ஒரு கான்ட்ராக்ட் தான், காப்பர் ஒரே ஒரு கான்ட்ராக்ட், இப்படி தான் இருக்கும்.
ஆ.
Crude oil ஒரே கான்ட்ராக்ட், 100 பேரல், இதுதான் கான்ட்ராக்ட். ஸோ நமக்கு அந்த ஊக்கம் தரணுன்றதுக்காக தான் MCX வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இதுக்கு விலை வித்தியாசம்லாம் பெருசாக எதுவுமே இருக்காது. ஏன்னா அதே விலை தான் இங்கேயும்.
Okay okay.
ஏன்னா விலை எங்கேருந்து டிரைவ் ஆகுது கார்த்தி, அந்த இன்டர்நேஷ்னல் ப்ரைஸிங்லேருந்து தான் நம்ம விலை எடுக்கிறோம்.
சரி. ம்.
ஸோ நீ மைக்ரோ கான்ட்ராக்ட் கிரியேட் பண்ணதுனால விலை மாற்றமெல்லாம் வராது. 5399 ரூபா இல்லை 5400 ரூபா
ஒரு பேரல்
ஒரு பேரல் அப்படின்னு சொன்னால் அதே ரேட் தான் இங்கே வரும். என்ன, இங்கே வந்து 10 பேரலுக்கு நீங்கள் வாங்குற மெகா கான்ட்ராக்ட்னா 100 மார்ஜின் மட்டும் குறையும்.
அதுக்கான மார்ஜின்ஸை கொடுக்குறேன்.
ஸோ விலை ஏற்ற இறக்கம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே,
அண்ட் மார்ஜின் மட்டும் குறையும். So it makes it more tradable friendly, trader friendly ஆகுது, அவ்வளோதான்.
Super sir.
மற்றபடி சேம் தான் எல்லாம்.
இப்போ 10 பேரல் அப்படின்னா 50,000 வச்சுட்டோம்னா 10% 5,000 ரூபாய்.
அந்த மாதிரி தான் வரும்.
அது ஒரு கான்ட்ராக்டுக்கு ஒரு 5,000 கட்டுனா போதும்.
I'm saying ஒரு உதாரணத்துக்கு. ஆமாம், இப்போ இங்கே வந்து 50 பேரல் 20 அந்த மாதிரி, இப்போ சில்வர் மைக்ரோ அந்த மாதிரி இருக்குது.
சூப்பர் சார்.
இது எல்லாமே வந்து மார்ஜினிங்க்கு ஒரு பெனிஃபிட்டாக தவிர இன்டர்நேஷ்னல் கான்ட்ராக்ட்ஸில் வந்து இது உங்களுக்கு கிடைக்காது. ஸோ
சரி, இப்போ நீங்க ஓப்பனிங் பெல் ஷோல அட்லீஸ்ட் வாட்ச் லிஸ்ட்லயாவது போட்டு பாருங்கன்னு நிறைய முறை நீங்க அழுத்தி சொல்லிட்டே இருக்கீங்க.
போட்டு பாருங்க. ஆமாம்,
நீங்க trade பண்ணலைன்னா பரவாயில்லப்பா, gold, silver, copper, crude oil, natural gas இந்த அஞ்சையும் வாட்ச் லிஸ்ட்ல வைங்க. அது எப்படி ஃபிளக்சுவேஷன்ஸ் ஏற்றம் இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற காசை அதில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்க அதை ட்ரேடிங் மெத்தடை பாருங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. ஸோ இப்போ முதலீட்டாளர்கள் என்ன பண்ணணும்? நம்ம எல்லாம் பேசிட்டோம். இப்போ இந்த கட்டத்துல இப்போ இந்த 60 ரூபாயில trade ஆயிட்டு இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் விலை, $60 trade ஆயிட்டு இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயில நம்ம முதலீட்டாளர்கள் என்ன பண்ணணும்?
$60. கச்சா எண்ணெயில் வந்து, கச்சா எண்ணெய் மட்டும் இல்லை, தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், காப்பராக இருக்கட்டும், மாற்றங்கள் வந்து நம்ம நினைக்கிறத விட அதிகம்.
ம்
ஏன்னா உலகத்தில் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகக்கூடியது கமாடிட்டிஸ்.
ம்
எந்த ஒரு பிரச்சனை, ஒரு போராக இருக்கட்டும், ஜியோ பொலிட்டிக்கல் பிரச்சனை, எக்கனாமிக் ஃபண்டமெண்டல்ஸாக இருக்கட்டும், இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்ச், எதுவுமே ஃபஸ்ட்டு பாதிப்பு வந்து இதுதான். ஏன்னா அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, டாலர் தான் எல்லாத்துக்கும் பேஸ், வேர்ல்டு ரிசர்வ் கரன்சி நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம்.
ஆமா ஆமா.
எல்லா கமாடிட்டியுமே டாலர் டினாமினேட்டட்.
எஸ்.
ஸோ அதுக்கு ஒரு போருக்கு யூஎஸ் போய் இறங்கினாலும் பிரச்சனை தான், இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சாலும் டாலருக்கு பிரச்சனைனா கமாடிட்டிஸ் ப்ரைஸ் மாறும்.
ஆ. ம்.
இவங்க போய் மற்ற நாடுகளில் போய் பிரச்சனை உருவாக்கி டேரிஃப் போட்டாலும் அது டாலர் அஃபெக்ட் ஆகும், அதனால கமாடிட்டி ப்ரைஸ் மாறும். So commodities are impacted by everything. First level வந்து கமாடிட்டி பாதிப்பு.
ஓகே. ம்.
ஸோ அதனால ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வளோ அதிகம் அதில்.
ஓகே.
ஏன்னா ஏதாவது ஒன்று உலகத்தில் நடந்துட்டு தான் இருக்கும். பர்ஃபெக்ட் ஸ்டேட் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ்ன்றது நமக்கு கிடையாது, இம்பர்ஃபெக்ட் ஸ்டேட் தான். எல்லாத்துலையும் ஏதாவது ஒன்று நடந்துட்டு தானே இருக்கு. எங்கேயாவது ஒன்று போர் வருது, பூகம்பம் வருது, வெள்ளம் வருது, தண்ணி வருது, போர் போக்குறது, ஏதாவது ஒன்று நடந்துட்டு இருக்கும்.
Correct correct. ஆமா.
ஸோ அதுக்கு ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணி கிளப்பி விட்டுருப்பாரு.
அப்படியே நடக்கலைனாலும் நம்ம ட்ரம்ப் பூகம்பம் கிளப்புவாரு.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நிகழ்வுகள் நடக்கும்போது கமாடிட்டி ப்ரைஸ் மாற்றங்கள் ஏற்படும்.
ஓகே.
இதில் ஃபர்ஸ்ட்டு ஒன்று தங்கம், ஒன்று கச்சா எண்ணெய்.
ம்.
இதை தாண்டி தான் மீதி எல்லாம்.
அதனாலதான் இதை கருப்பு தங்கம்னு சொல்றோமா சார்?
கருப்பு தங்கம், ஆமாம், மோஸ்ட் ப்ரெஷியஸ் கமாடிட்டி இல்லையா?
ஓகே.
தங்கம் வச்சு நீ ஒன்றும் செய்ய முடியாது.
இது எக்கனாமிக்கா நமக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் சார்.
கச்சா எண்ணெய் இல்லைன்னா வாகனங்கள் ஓட முடியாது, பிளேன் பறக்காது, நடந்தான் போகணும்.
நடந்துதான் போகணும் திருப்பியும்.
ஆமாம், right. So it impacts it in every form and fashion, first of all.
Okay.
Second of all, இதில் அதனால ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதிகம்.
ம்.
ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒன்று. அதனால தான் திருப்பி நான் வலியுறுத்துறதுன்னா, கமாடிட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லாதீங்க.
Trading.
Trade in commodity, invest in stocks ரெண்டுமே வேற, அர்த்தமும் வேற, அப்ரோச்சும் வேற. கமாடிட்டி எடுத்தால் நான் trade தான் பண்ணுவேன்.
ம்.
அன்லெஸ் நான் வந்து இந்தியன் oil கார்பரேஷன் ரிலையன்ஸு பேரலாக நான் டெலிவரி எடுத்து வைக்க போகிறேன், வீட்டில் ஸ்டோரேஜ் இருக்கணும்.
ம்.
தங்கம் வெள்ளி நான் நீ ஜுவல்லராக இருந்தால் நீ டெலிவரி எடுக்கலாம், கரெக்டாக. ஒரு ரீட்டைல் ஆள் போய் கமாடிட்டி செக்மெண்ட்டில் டெலிவரி எடுப்பானான்னு கேட்டால் பொதுவாக எடுக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ நீங்கள் கூட போன I think போன முறையோ அது முந்தின முறையோ ஃப்ரெண்டு கேட்டார், 2 கட்டி வெள்ளி வாங்கிடுங்க, ஏன் இதில் வாங்கி கமாடிட்டியில் அந்த மினிமம் சைஸே உங்களுக்கு கிடைக்காது.
ஆமா, வெள்ளி வாங்கலாமா? <laughs> ஓகே, okay.
இப்போ காப்பர்னா 2.5 டன்னு ஒரு லாட்டு.
Correct sir.
நீங்கள் copper mine, copper mill, copper வச்சு நீங்கள் ஏதோ செஞ்சாதான் உங்களுக்கு யூஸாக இருக்கும்.
அது வாங்க முடியும்.
ஏ காப்பர் விலை ஏறுதுப்பா, 2.5 டன் வாங்கி நான் காப்பர் எங்கே அடிக்கும்? So it's humanly not feasible இல்லையா, Practically not feasible.
ah. Correct, correct, correct.
அதனால ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்துங்க.
ம்.
ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி டெய்லி வரும், வராமல் எங்கேயும் போகாது. அது 57லேருந்து 61 போனாலும் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான். பிரச்சனை முடிஞ்சு 61லேருந்து 57 வந்தாலும் trading opportunity.
Correct.
But daily movement இருக்கு. ஏன்னா அதோடைய டிமாண்ட் சப்ளை ஒன்று, ரிசர்வ் ஸ்டோரேஜ் பில்ட் ஆகிறது ஒன்று, production of OPEC and other countries 3, harsh winter. இப்போ வின்டர் சீசன் உலகம் பூரா நமக்கு ஆஸ்திரேலியா தவிர்த்து நியூசிலாந்து தவிர்த்து மீதி எல்லாம் வின்டர் தான். வின்டர் வந்து குளிர்காலம் அதிகமாக இருந்துன்னு வைங்க, நேச்சுரல் கேஸோட விலை ஆட்டோமேட்டிக்காக ஏற ஆரம்பிக்கும்.
கரெக்ட்.
நேச்சுரல் கேஸ் எங்கேருந்து வருது? oil ரிக்லேருந்து வருது. ஸோ ப்ரொடக்ஷன் மாறும், நேச்சுரல் கேஸ் ப்ரைஸ் மாறும், க்ரூட் ப்ரைஸ் மாறும், எல்லாமே you understand. இது நடக்கக்கூடிய க்ரூட் டிமாண்ட் யூஎஸ்ல வேணால் குறையலாம், ஏன்னா வெஹிக்கிள்ஸ் வந்து அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க, ஃப்ரீஸ் ஆகி நிற்கும், ஆன்டி ஃப்ரீஸ்லாம் பண்ணும்.
ம்.
இதில் சேலஞ்சஸ் வேறு இருக்குது. நேச்சுரல் கேஸ் அது பை ப்ராடக்ட் தானே, நேச்சுரல் கேஸ் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்.
Super sir.
So seasonal பல விதமான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த கமாடிட்டி ட்ரேடிங், முக்கியமாக கச்சா எண்ணெய் ட்ரேடிங்கில் வந்து நமக்கு இருக்குன்றதை நான் சொல்ல விருப்பப்படுறேன். அது பண்ணதும் பண்ணாததும் ஒருத்தரோட இஷ்டம். பட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி வாட்ச் பண்ணுங்க.
ம். ம்.
வாட்ச் பண்ணி உங்களுக்கு புரியும். நான் சொல்கிற அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் புரிஞ்சால் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தலாம் என்பது டெஃபினெட்லி பாசிபிள்.
Super sir.
ஆனால் நிகழ்ச்சி முடிக்கிறதுக்குள்ள உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன்.
சொல்லுங்க சார்.
கச்சா எண்ணெய் பற்றி கேட்கலாமா, இல்லை வேற ஏதாவது கேள்வி கேட்க போறீங்க?
இல்ல கேளுங்க. தெரிஞ்சா பதில் சொல்ல போறேன்.
சரி
இல்லைன்னா திருப்பி உங்ககிட்ட திருப்பி விட்டுருவேன். <laughs>
சரி, ஓகே. உலகத்துல உங்க ஒரு சராசரி ஆள், நீங்க வந்து ட்ரேடர் கிடையாது, நீங்க வந்து மார்க்கெட் ட்ரேடர்லாம் கிடையாது நீங்க.
ஆ. ஆமா. ஆ.
பட் லிஸ்ட்ல வந்து உங்க கணிப்புல எங்க வந்து அதிகமா கச்சா எண்ணெயோட ரிசர்வ் இருக்கு உங்க எக்ஸ்பெக்டேஷன்?
ஆ. சீனா தான்.
அந்த ரிசர்வ் இல்லை, பேரல் கணக்குல இல்லை.
ஆ. ஆ. கீழ மைனிங். ரஷ்யா.
ஓகே,
ஆ.
சரி, நம்பர் 1 எதுவாக இருக்கும்? சும்மா சும்மா கெஸ் பண்ணுங்க.
இந்தியாவா சார்?
சரி சரி, நமக்கெல்லாம் அவ்வளோ
இல்ல இல்ல. வாய்ப்பே இல்ல.
நீங்க நினைச்சு கூட ஈரான் இருக்கு.
ஈரான்? ஆ.
பட் அந்த டாப் 10 லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்காத ஒரு நாடு தான் நம்பர் 1 ரிசர்வ்ஸ்ல, வெனிசுவேலா.
சொல்லுங்க. ஆ.
சவுத் அமெரிக்காவில் இருக்குது.
Okay.
18.4% reserve, global reserve வந்து அவங்ககிட்ட தான் இருக்குது.
அப்படியா சார்?
அதுக்கு அடுத்து தான் சவுதி அரேபியா 16.
16% of global oil reserve.
16ஆ 60யா sir?
16, 16,
16 வெனிசுலால இருக்கிறது?
18.
ஓஹோ!
அதனால் பல லட்சம் பேரல் அது. நீங்கள் பேரலாக கன்வெர்ட் பண்ணீங்கன்னா ஹியூஜ்.
ஓகே. புரியுது, புரியுது, புரியுது.
வெனிசுவேலாக்கு அடுத்தது கனடா 10.1% of global reserve.
ஓகே. அப்ப
கண்டுபிடித்த குளோபல் ரிசர்வ். இன்னும் கண்டுபிடிக்காத ரிசர்வ் இருக்கலாம், பட் கண்டுபிடிச்ச எஸ்டாப்ளிஷ் ரிசர்வ், இந்த மார்பிங் கார்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க, மேப் பண்ணி எடுப்பாங்க. இங்கே இங்கே கச்சா எண்ணெய் நமக்கு கூட இருக்கு. கிருஷ்ணா கோதாவரி பேசனில் ரிலையன்ஸ்லாம் வரைக்கும் போட்டிருக்கு, பாம்பே ஹைல எண்ணெய் இதெல்லாம் இருக்கு.
ஆமாமா. இருக்கு, இருக்கு, இருக்கு.
ஸோ இதுதான் டாப் 3. இதை போக ஈரான், ஈராக், அப்புறம் குவைட்டு,
சரி. ரஷ்யாவே வரலையே இது வரைக்கும்.
இருப்பா, யுஏக்கு அடுத்தது ரஷ்யா, அப்புறம் லிபியா, நைஜீரியா, இதெல்லாம் போய் 11வது இடத்துல தான் யூஎஸ் இருக்கு.
ஆ, ஆ. சரி. சரி.
இதுதான் ஆர்டரு.
ம்.
ஸோ நம்ம நினைக்கிறது என்ன, சவுதி அரேபியா தான் நம்பர் 1னா சவுதி அரேபியா கிடையாது, வெனிசுவேலா.
ஆ.
ரஷ்யா வந்து பெரிய oil ப்ரொடியூசிங் நேஷன், ஆனால் ரிசர்வ் இருக்கிறது அவங்ககிட்ட கிடையாது.
ஓகே.
அவங்களுக்கு வந்து வெறும் ஒரு 3% அந்த மாதிரி இருக்குது.
அப்படியா சார்? ஓ!
குளோபல் oil ரிசர்வ்ல 3%.
Okay, okay.
Just for understanding. So that இப்போ எதனால இது சொல்றேன்னா, சவுத் அமெரிக்கன் கண்ட்ரியில் பிரச்சனை, இப்போ வெனிசுவேலா மாதிரி நாடுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கச்சா எண்ணெயோட விலை வந்து டெஃபினட்டாக மாற்றங்கள் ஏற்படும்.
புரியுது, புரியுது. ஓகே.
சவுதி அரேபியாவில் பிரச்சனை வந்தால் சவுதி அரேபியா பிரச்சனை வராது, பட் வந்தால் டெஃபினட்டாக நம்பர் 2 ரிசர்வ் அவங்ககிட்ட தான் இருக்குது.
ம். ம். ஓகே.
மூணாவது கனடா.
ஆ.
இதுக்கு எல்லாத்துக்கும் மீறி இவர் டேரிஃப் போட்டிருக்காரு. சவுதி அரேபியா தவிர கனடா மேலேயும் ஸ்பெஷலாக டேரிஃப் இருக்குது. இப்போ 10% அதிகமாக வேறு போட்டிருக்காரு. வெனிசுவேலா
என்ன தைரியம் இவருக்கு?
மேலே டேரிஃப், ஏன்னா அவருக்கு இருக்கு.
ஆமா, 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 ஆமா.
He is holding the 11th position in global crude reserve.
ah. Ah.
So அதனால அவர் ஏதோ பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு அவர்.
நம் <laughs>
But just for us to understand Karthi, இதுதான் ஆர்டர். ஸோ that எவ்வளோ ஃபேக்டர்ஸ் நம்ம நினைக்கிறது ஒன்று, துபாயில் தான் என்ன இருக்குது, துபாயில் என்ன கிடையாது.
Super sir. ம்.
அதில் பிரேக் யூஏஇ பார்த்தீங்கன்னா நீங்கள் கத்தார் இந்த மாதிரி சின்ன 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 நேஷன்ஸ் தான் என்ன இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
கரெக்ட்.
ஈரான் ஈராக்கெல்லாம் 4-5ல இருக்குது பொசிஷனில்.
இங்க எண்ணெய் கிணறுகள் இருக்குன்னா, அங்க எண்ணெய் கடலே இருக்குன்றீங்க நீங்க வெனிசுலால.
அந்த மாதிரி வெனிசுவேலால அந்த மாதிரி இருக்கும். Correct. So just for us to know reserves, நான் வந்து ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி சொல்லல, மேப்ட் ரிசர்வ்ஸில் ஹையஸ்ட் வந்து வெனிசுவேலா.
Okay sir. ஓகே. Super sir. அதாவது ஹிஸ்டரி பேசினோம்.
ஆமாம்,
அப்படியே டெக்னிக்கலா பேசினோம். ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டீஸ் பத்தி பேசினோம். லாஸ்ட்டா ஒரு சுவாரஸ்யமா ஒரு சின்ன ஒரு ஆமா ரிசர்வ்ஸ பத்தி சொல்லி முடிச்சிருக்கீங்க.
ரிசர்வ்ஸ்.
Thank you so much sir.
Thank you Karthi.
நம்ம ஓப்பனிங் பெல் ஷோ நேயர்களோட கேள்விகளுக்கு அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல பேச ஆரம்பிக்கலாம்.
சீக்கிரமா ரிட்டையர் ஆகி லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.